டீனாவின் வீட்டில். டீனா, டீனா, ஒரு நிமிஷம் இங்கே வாமா.
இருடி, நான் அப்புறமா வந்துட்டு பேசுறேன். பாய். எதுக்குமா கூப்பிட்டீங்க? எதுவும் ஹெல்ப் வேணுமா?
ஒன்றும் இல்லைம்மா, அந்த ரூமை கொஞ்சம் கூட்டி தெரியாமா?
ஓகேம்மா, நான் ரூமை கூட்டுறேன்.
ராஜுவின் வீட்டில்.
ராஜு, இங்கே வா.
என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க? நான் டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன். எதுக்கு எப்போ பார்த்தாலும் என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, ஒரு உதவி வேணும், அதுக்காக கூப்பிட்டேன். சரி சரி, நீ போய் டிவி பாரு.
சி, இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? செம்ம ஃபைட் சீன் போயிட்டு இருந்தது மூவியில். உங்களால் எல்லாமே போச்சு.
அட கடவுளே, இந்த பையன் ஏன் இப்படி மாறிட்டான்னு தெரியலையே. சின்ன பிள்ளையிலலாம் நல்லா இருந்தானே, இப்படி ஆயிட்டானே.
ஏம்மா இப்போ தேவையில்லாமல் அழுதுட்டு இருக்கீங்க? சி, இந்த அம்மாக்களே இப்படிதான்.
நான் என்ன செஞ்சு இந்த பையனை மாற்ற போகிறேனோ தெரியலையே.
என்னம்மா, என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
என்னத்தக்கா சொல்கிறது, எல்லாம் என் பையனை பற்றி தான் கவலையாக இருக்குது. நல்லா இருந்த பையன் வர வர ரொம்ப ஒரு மாதிரி நடந்துக்கிறான்.
நீ சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுதுமா. இந்த வயசில் பிள்ளைங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. நீ கவலைப்படாத. நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது, அப்புறம் அவங்க கோவப்படுவாங்க. நீ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுமா, எல்லாமே மாறும்.
சரிங்கக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஜெபம் பண்ணுறேன். கண்டிப்பாக ஆண்டவர் என் பிள்ளைய மாற்றுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா. கடவுளே, அந்த அக்கா சொன்ன மாதிரி நான் உங்கள்கிட்ட வேண்டுறேன். என் பிள்ளைய எப்படியாவது மாற்றுங்க. என் பிள்ளைய மாற்ற உங்களால் தான் முடியும்னு நான் நம்புகிறேன்.
ஏஹே உரே ஏஹே.
என்னப்பா ராஜு, ஒரே சந்தோஷமாக குதிக்கிற? என்ன விஷயம்னு சொல்லி, நானும் சந்தோஷப்படுவேன்.
அம்மா, போன எக்ஸாமில் நான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிளாஸில் அப்புறம் ஸ்கூலில் என்னை மோஸ்ட் டிசிப்ளின் கிட்டுன்னு எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்கம்மா.
ஆண்டவரே, என் ஜெபம் நம்பிக்கையெல்லாம் வீண் போகலை. உங்களுக்கு நன்றி.
என்னம்மா, என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, உனக்காக நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ நல்லபடியாக வரணும்னு. என் ஜெபம் வீண் போகலப்பா.
வாவ், இவ்வளோ நல்ல ஆண்டவரா? யாரும்மா அந்த ஆண்டவர்?
யார் அந்த ஆண்டவர்? அவர்தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மளோட பாவங்களுக்காக தண்டனையை ஏற்றுக்கிட்டாரு. மனுஷனா அந்த பூமியில் வந்து பிறந்தார். மனுஷங்களை பாவத்திலிருந்து மீட்கும்படியா தன்னையே ஒப்பு கொடுத்தாரு.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you friends.